ஒரு நொடியில் வெள்ளை முடியெல்லாம் கருகருன்னு இதே மாதிரி மாறணுமா? கண்டிப்பாக அந்த ஹேர் டே ட்ரை பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் கையை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு என் கையில் வந்து கலர் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஒரு பிளாக் கலர் அவ்வளோ அருமையாக பிடிச்சிருக்கு. சுத்தமாக என் கையிலேருந்து போக மாட்டேங்குதுங்க. அந்தளவுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. இதேமாதிரி நம்ம முடியிலையும் சூப்பராக பிடிக்கும். நல்லா வந்து வெள்ளை முடியெல்லாம் கரு கருன்னு மாற்றி தரக்கூடிய ஒரு ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இதேமாரி ஒரு டைம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக பிளாக்காக மாறிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க இது. எந்த விதமான அலர்ஜியும் உண்டு பண்ணாது. வாங்க, இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் சேர்த்துருக்க பொருள்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி பாத்திரம் தான் எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மண் கடாய் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாது. இப்போ அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னென்னா, மாதுளம்பழத்தோட தோல்களை தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மாதுளம்பழத்தோட தோல் காஞ்சிருந்தாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த காஞ்ச தோல்களே கூட நீங்கள் தாராளமாக இதில் வந்து பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. உள்ளார சின்ன சின்னதாக பிச்சிருங்க, இல்லைன்னா நமக்கு அறப்படாது. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கருவேப்பிலையும் மாதுளம்பழத்தோட தோல்களையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது 2 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதாவது நல்லா கொஞ்சம் பாதி அளவுக்கு காஞ்சிருக்கு அந்த நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நெல்லிக்காய் மட்டும் உங்களுக்கு போதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு நெல்லிக்காய் மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். விதையை சேர்க்காம இந்த சதைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு காஞ்ச நெல்லிக்காய், அதாவது கடையில் விற்கும், நாட்டு மருந்து கடையில், அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி தாராளமாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் இன்றைக்கி சேர்த்து ரெடி பண்ண போகிறோம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா பொடியாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இருக்கிறதுனால எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக நல்ல, அதாவது அலர்ஜி இருக்கிறவங்க கூட பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து கரிசலாங்கண்ணி லீஃபு இல்லை, அதனால நான் வந்து பொடியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இலை கிடைச்சா தாராளமாக ஃப்ரெஷ்ஷான இலையாகவே பயன்படுத்திக்கோங்க. ஒரு சில இடங்களில் கிடைக்கும் நமக்கு, ஒரு சில இடங்களில் கிடைக்காது. கிடைக்காத பட்சத்தில் நம்ம பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷானதா, இது எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். ஏன்னா இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கிறது என்னென்னா கரிசலாங்கண்ணி பொடி, நெல்லிக்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு கிடைக்கும். இப்போயே பாருங்கள் நல்லா வந்து பிளாக் கலரில் இருக்குது. இதுவே நீங்கள் கரிசலாங்கண்ணி பொடிக்கு பதிலாக இலையை வந்து சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு கருமை நிறம் கிடைக்கும். இப்போ நம்ம அதை இப்படியே பயன்படுத்த முடியாது, ஏன்னா ரொம்ப திப்பி திப்பியாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம இதில் வந்து என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா மாதுளம்பழத்தோட தோலும் இது கூடவே வந்து சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப திப்பி திப்பியாக இருக்குது. அதனால் இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த ஹேர் டைங்க எந்த பிரச்சனை இருக்கிறவங்க கூட, அதாவது ஒரு சிலருக்கு அலர்ஜி எந்த விதமாக வரும்னே தெரியாது, அந்த மாதிரி அலர்ஜி இருக்கிறவங்க கூட இந்த ஹேர் டையை வந்து பயன்படுத்தலாம். அந்தளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஹேர் டை, எந்த விதமான ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த hair dye. Full and full நம்ம எல்லாமே நேச்சுரலாக பயன்படுத்துறதுனால நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராது. இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். இளநரைகள் ஸ்டார்ட் ஆகுது, நரைமுடிகள் வந்து உங்களுக்கு இப்போ தான் ஆரம்பிக்குது அப்படின்றவங்க கூட இந்த ஹேர் டை வந்து தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். முடியை வந்து நல்லா கருமையாக வளர்கிறதுக்கும் நல்லா கரு கருன்னு மாற்றி தர்றதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நல்லா இந்த மாதிரி ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் கூட இதை அப்படியே உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணி விட்டு இதை நல்லா வந்து மறுபடியும் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். இன்னொரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும் பொழுது இந்த அளவுக்கு நல்லா ஒரு பிளாக் கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, ஏதாவது செடிகளுக்கு கூட நம்ம போட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு நல்லா பிளாக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது அப்படி இருக்கட்டும். நம்ம அடுத்து ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாயில் தான் நீங்கள் வந்து இதை பயன்படுத்தணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஜூஸை இன்னொரு தடவை இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணும்பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு ஹேர் டை கிடைக்கும். அதாவது நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கூட எந்த ஒரு திரி திரியாக இருக்கிறதெல்லாம் இல்லாமல் நல்லா நைஸாக சாஃப்டாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. அதுக்காக இப்போ இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லா இது வந்து கொதித்து சுண்டி வரணும். சுண்ட சுண்ட உங்களுக்கு வந்து கலர் நல்லா கொடுக்கும் உங்களுக்கு. ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதில் எதுவுமே கலக்கலை. ஆனால் பாருங்கள், நமக்கு கொதிக்க கொதிக்க கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு. நீங்கள் அயன் கடாயில் இதை ரெடி பண்ணால் தான் உங்களுக்கு கலரும் மாறி வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக மாறிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு, கொஞ்சம் சுண்டவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் சேர்க்க போகிற பொருள் என்ன அப்படின்னா மருதாணி பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு இது கூட இலைகளாக கிடச்சதுன்னா தாராளமாக மருதாணி இலையை வந்து இதில் அரைச்சி சேர்த்துக்கோங்க.
நிறைய பேர்த்துக்கு அவுரினாலே அலர்ஜின்னு சொல்கிறாங்க, ஒத்துக்க மாட்டேங்குது, முகம் வந்து பிளாக்காக மாறுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க, அந்த மாதிரி ஒரு சிலருக்கு அலர்ஜி உண்டு பண்ணுறதுனால நீங்கள் வந்து அவரியை வந்து இந்த மெத்தடில் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இதுலேயே நீங்கள் அவரி பொடியும் ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணலாம். நல்லா வந்து முடி கருமையாக மாறிடும். இப்போ நம்ம மருதாணி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். இல்லை எனக்கு எப்படி போட்டாலும் அவரி வந்து எனக்கு வந்து ப்ராப்ளம் பண்ணுதுக்கா அப்படின்றவங்க அவரியை வந்து ஸ்கிப்பப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. நல்ல ஒரு பிளாக் கலரில் பார்க்குறதுக்கே செம்மையான ஒரு ஹேர் டையாக இருக்குது. நம்ம வடிகட்டிட்டு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது தான் நம்ம பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ இதோடு நீங்கள் எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து நல்லா வந்து உடனே கருமையாக மாறணும் முடி அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து அவரி பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து உடனே என் முடி வந்து நல்லா கருகருன்னு மாறணும் அப்படின்னு நினச்சி நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் அவரி பொடி ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. தாராளமாக நீங்கள் நம்பி ஆட் பண்ணலாம். நான் பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி ஆட் பண்ணிக்கிட்டேன். அவரி பொடியும் கூட உங்களுக்கு இலைகளாக கிடச்சிதுன்னா, அவரி இலை சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இலைகள் கிடச்சிதுன்னா தாராளமாக நீங்கள் அவரி இலையை வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் அரைச்சி கூட நீங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நல்லா அடுப்பில் வச்சு சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறம் மருதாணி இலைகளை ஆட் பண்ணி உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் இதில் வந்து அவரி பொடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடில் நீங்கள் அவரி பொடி ஆட் பண்ணும்பொழுது நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம இன்னொன்று ஆட் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா இந்த இவ்வளோ ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நமக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. நேச்சுரல் ஹேர் டை, நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பண்ணாத ஹேர் டை. கண்ணை மூடிட்டு இந்த ஹேர் டையை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டோம். அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்படியே அரை மணி நேரம் மட்டும் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நல்லா ஆறிடுச்சு. ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்குது. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள் ஹேர் டை. நம்ம முடியல அந்தளவுக்கு சூப்பராக பிடிக்கும். அப்படியே எடுத்துகிட்டு கீழே வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணிட்டோங்க. நீங்கள் இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தால் போதும். வேறு எதுவுமே உங்கள் ஹேரில் எந்த டையுமே நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ஹேர் டையை நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னா, நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஹேரில் இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். என் கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. இந்த கலர் வந்து நான் வாஷ் பண்ணால் கூட போகவே இல்லைங்க. அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கு. இன்னும் கூட சொல்கிறேன், என் கையிலேருந்து அந்த கலர் வந்து மாறவே இல்லை. நம்ம முடியவும் இந்த மாதிரி நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். இப்போ அப்படியே இந்த ஹேர் டையை நான் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு நம்ம ஹேர் வாஷ் பண்ண போகிறோம்.
நல்ல ஒரு ஆயில் மாதிரி இருக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணும்பொழுது.
எப்படி நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம்.
என் கையை எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
ஆல்ரெடி இதை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக ஒரே வாரத்தில் சூப்பராக சேஞ்ச் ஆகிரும்.
நல்ல ரிசல்ட் எனக்கு கொடுத்துருக்கு. நல்லா என்னுடைய முடி வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி போட்டுக்கோங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
Thank you friends.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Bye. Next ஒரு வீடியோ.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends. See you. Bye.